Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So comment answer சீரிஸில் நீங்கள் கொஸ்டின் நம்பர் 50 பார்க்குறோம். ஸோ இந்த சீரிஸில் நம்ம daily one maths question upload பண்ணிட்டுருக்கோம். நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் டெய்லி ஒன் Maths டிப்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன் Maths கொஷின் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து இருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் 50 பார்ப்போம். 12 ஆண்கள் ஒரு வேலையை 24 நாட்களில் செய்கின்றனர். 8 ஆண்கள் அவ்வேலையை எத்தனை நாட்களில் செய்வார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டைம் அண்ட் ஒர்க்கில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம் எப்பயுமே. ஸோ மேக்ஸிமம் இந்த ஃபார்முலா நம்ம டைம் அண்ட் ஒர்க்னு எடுத்தீங்கனாலே இந்த ஃபார்முலா கம்பல்சரி வரும். ஸோ மெமரி பண்ணிக்கிறவங்க மெமரி பண்ணிக்கோங்க. M1 D1 T1 divide by W1 equal to M2 D2 T2 divide by W2. So இதுதான் டைம் அண்ட் ஒர்க்குக்கான ஒரு பேசிக் ஃபார்முலா. ஸோ M1 அப்படின்னா ஆட்கள் 1 அப்படின்னு அர்த்தம், மென் 1. D1னா டே 1 நாட்கள். T1ன்னு சில இடத்துல H1 கூட சொல்லுவாங்க. ஸோ டைம்னு நம்ம சொல்லுவோம், அவங்க ஹவர்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான், நேரம்னு சொல்லுவாங்க. W1னா வேலை. ஸோ இதில் W2 M2 D2 T2 W2னா செகண்டாக கொடுத்துருக்கூடிய டேட்டாஸ் சேம் டேட்டா தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கொடுக்காத டேட்டா நமக்கு தேவையில்லாதது. ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இதுதான் டைம் பண்ணுறதுக்கான பேசிக்கான ஃபார்முலா. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்க டேட்டாஸ் மட்டும் நம்ம ஃபில் பண்ணுவோம். ஸோ M1 வந்து 12 ஆண்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ 12. ஸோ வேலை வந்து ஒரு வேலை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம W1 mention பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ D1 வந்து 24 நாட்கள் ஈக்குவல் டு M2 வந்து 8 எத்தனை நாட்களில் செய்வார்? ஸோ நமக்கு கொஷினே அவங்க D2 தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே அடித்து போட்டிங்கன்னா ஆன்சர். ஸோ சால்வ் பண்ணுமா? ஓவர் 8 8, 2 8 16, 3 8 24 வரும். அப்போ 3 12 36. அப்போ D2 equal to 36. So option A is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான். இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலாவில் நமக்கு எந்த டேட்டா கொடுக்குறாங்களோ அந்த டேட்டா மட்டும் எடுத்துக்கோங்க. கொடுக்காத டேட்டா நமக்கு தேவையில்லாது. ஸோ அப்படி சால்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், ஒரு நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். Thank you.